மட்டும். ஏன் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று. அவன் அல்லாஹ்விடத்திலும் படைப்புகளிடத்திலும் எல்லா விஷயத்திலும் அழகிய முறையில் நடந்து கொள்வான். அல்லாவிற்காக மட்டும் தன் பெற்றோருக்கு பணிவிடை செய்வான், அல்லாவிற்காக மட்டும் குழந்தைகளுக்கு உணவளிப்பான், அல்லாவிற்காக மட்டும் தன் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான், அல்லாவிற்காக மட்டும் ஏழைகளுக்கு உணவளிப்பான், அல்லாவிற்காக மட்டும் பொய் பேசுவதிலிருந்து விலகிக் கொள்வான், அல்லாவிற்காக மட்டும் புறம் பேசுவதிலிருந்து விலகிக் கொள்வான், அல்லாவிற்காக மட்டும் கோபங்களை கைவிடுவான், அல்லாவிற்காக மட்டும் பிறருடைய குறையை குறையை குறித்து பேசாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வான், அல்லாவிற்காக மட்டும் தொழுவான், அல்லாவிற்காக மட்டும் அல்லாஹ் பாவங்களிலிருந்து விலகிக் கொள்வான், அல்லாவிற்காக மட்டும். ஏன்? அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்தில். இதுதான் இஹ்சான். இன்னும் வார்த்தைகளில் அடுக்கிக் கொண்டே போகலாம். இஹ்சான் உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அஹ்சினு, அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹோடும் படைப்புகளோடும். இன் அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் அந்த முஹ்சின்களை நேசிக்கிறான்.